அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை இருபத்தி ரெண்டு பாடங்கள் இனிதே நிறைவேற்றன. இன்று இருபத்தி மூன்றாவது பாடம் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், பாடத்திற்குள் போவோம். அதற்கு முன் இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புவதற்காக இங்கு பேங்க் டீட்டெயில்ஸும் கியூஆர் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்பொழுது நாம் வாருங்கள் பாடத்திற்குள் போவோம். ஐந்தாவது பாடம் கல்புல் வாவி வல்யாஹி தாஅன். நம்ம இபுதால் ஏலால் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை நான்கு இபுதால் ஏலாலில் நான்கு பார்த்து விட்டோம். இறுதியாக இபுதால் ஏலால் அதில் ஐந்தாவதை பார்க்க போகின்றோம். இபுதால் ஏலால் நம்மளுக்கு தெரியும். முன்னோட்டமாக ஒரு கூறுகிறேன். இபுதால் என்றால் ஒரு எழுத்தை ஒன்றோ வேறொரு எழுத்தாக பொதுவாக எந்த எழுத்தை எதுவாக மாற்றினாலும் இபுதால். பாவ தாவாகவோ தாவ சாவாகவோ ஏதோ ஒரு எழுத்தை இன்னொரு மற்றொரு எழுத்தாக மாற்றினால் அதற்கு பெயர் இபுதால். ஏலால் அப்படின்னா வாவ் அலிஃப் யாவை வேறொரு எழுத்தாக மாற்றினால் இல்லத்துடைய எழுத்துக்கள் ஆன இந்த மூன்றுத்துக்கு பேர் என்னது? இல்லத்துடைய எழுத்து. இந்த வாவ் அலிஃப் யாவை வேறொரு எழுத்தாக மாற்றினால் ஏதோ ஒரு வேற ஒரு எழுத்தாக எதுவாக இருக்கட்டும், தாவாக இருக்கட்டும் பாவாக இருக்கட்டும், வாவ் அலிஃப் யாவை மட்டும் வேறொரு எழுத்தா மாத்தினா அதுக்கு ஏலால் என்றும் சொல்லலாம். இப்ப இபுதால்னு சொல்லலாம். அதை பார்த்துட்டு, ஏன்னா வேற ஒரு ஒரு எழுத்தை வேற ஒரு எழுத்தா பொதுவா மாத்தினாவே இபுதால் இல்ல, அதனால பொதுவா அதுக்கு இபுதால்னு சொல்லலாம். அப்ப இல்லத்தான வார்த்தையை மாத்தணும்னா அதுக்கு ஏலால் என்றும் சொல்லலாம். அதான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல ஐந்தாவது பார்த்துட்டு இருக்கோம். இதுல என்ன படிக்க போறோம்னா வாவையும் யாவையும் தாவாக மாற்றுவது, புரட்டுவது. இப்ப கல்புல் வாவி வல்யாஇ தா, வாவையும் யாவையும் தாவாக புரட்டுவது. இப்ப பாருங்க, இங்க பாருங்க, வாவு யாவை தானே புரட்ட போறோம், அதனால இது ஏலான்னு சொல்லலாம். அதே போல ஒரு எழுத்தை இன்னொன்னு எழுத்தா பொதுவா மாத்தினாவே எபுதால்னு சொல்லலாம், எபுதால்னு சொல்லலாம், ஏலான்னு இது சொல்லலாம். அப்ப அதுல ஐந்தாவதாக சட்டம் என்னவென்றால் வாவு யாவை எப்போ தாவா மாத்துவோம், அந்த சட்டம் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல அழகா உதாரணத்திலே நமக்கு தனித்தனியா பிரிச்சு காட்டுறாங்க. என்னவென்றால் வசல, இப்ப வசல என்றால் என்ன? மூன்று எழுத்து சுலாசி முஜர்ரத், சுலாசி மசீத் இல்ல, மூணுமே அசல் எழுத்து தான், சுலாசி முஜர்ரத். இப்ப சுலாசி முஜர்ரதுல சுலாசி மசீதா மாத்தும் பொழுது இஃப்தஅல வசன்ல இஃப்தஅல வசன்ல இந்த சுலாசி முஜர்ரத மாத்தினால் இவ்தசல, அம்சாவும் தாவும் அசல், இஃப்தஅல இது ஃபா கலிமா, ஐன் கலிமா, சாது லாம் கலிமா. அதானே ஃபா கலிமா ஃபர்ஸ்ட் எழுத்துக்கு என்ன சொல்லுவாங்க? ஃபா கலிமான்பாங்க. ரெண்டாவது எழுத்துக்கு ஐன் கலிமான்பாங்க, மூன்றாவது கலி எழுத்துக்கு லாம் கலிமான்பாங்க. அப்ப இஃப்தஅல வசன்ல மாத்தும் பொழுது இப்ப அம்சாவும் தாவும் அதிகப்படியானது, இஃப் இது ஃபா கலிமா வந்திருக்கா, வாவ் வாவ் அதே வந்திருக்கா. அடுத்து ஐன் கலிமா சாத் சாத், இங்கேயும் சாத் சாத் வந்திருக்கா. அப்ப இது இஃப்தஅ ஐன் கலிமா, லாம் கலிமா, ஆஹ் இஃப்தஅல லாம் லாம் கலிமா, இங்கேயும் லாம் வந்திருக்கா. அப்ப வா சாதுலா, இங்கேயும் வா சாதுலா வந்துருச்சு. அப்ப இதுல அம்சா தா அதிகம். இப்ப இஃப்தஅல வசன்ல நம்ம என்ன செய்யும் பொழுது இந்த வசல என்பதை மாற்றும் பொழுது, அதே போல வஅப, ரெண்டு உதாரணம் மட்டும் பார்ப்போம். வஅப வாவ் ஐன் வா மூணு இருக்கா? அப்ப ஃபஅல சுலாசி முஜர்ரத் தானே இது. இப்ப சுலாசி முஜர்ரத் வா ஐன் வா, இதை இஃப்தஅல வசன்ல மாத்துறோம். இஃப்தஅல அம்சாவும் தாவும் அதிகப்படியானது, சுலாசி மசீதா மாத்துறோம். வாவ் ஐன் வா. அப்ப இதுவே என்ன செஞ்சிருக்கோம்? இஃப்தஅல வசன்ல மாத்திருக்கோம். ஆனா மாத்தினா இப்படிதானே வரணும், வசலுக்கு இவ்தசலன்னு தானே வரணும். அதே போல என்னது வாபாக்கு இவ்தஅத என்ன வரணும்? இவ்தஅதனா வரணும். ஆனா நம்ம எழுதும்போது இத்தசலன்னு எழுதுவோம், இத்தஅபான்னு எழுதுவோம். சரியா? அதே போல்தான் இங்க எல்சர ஈத்தசர, இது ரெண்டும் வாவுக்கு உதாரணம், இது யாவுக்கு உதாரணம். அப்ப எதுவா இருந்தாலும் அந்த இஃப்தான்ல வசன்ல மாத்தணும் என்றால் அப்ப என்ன செய்யணும்? இந்த இஃப்திஆல் வசன்ல இந்த மூணுத்தையும் மாத்தினோம் என்றால் வாவோ அல்லது யாவோ மாத்தும் பொழுது இத்தசல என்றுதான் மாத்துவோம். அந்த வாவை தாவாக மாற்றி தான் என்ன செய்வோம்? எழுதுவோம். ஏன்னா சட்டம் என்னன்னா, இந்த இஃப்தால வசன்ல வரக்கூடிய இந்த தாவுக்கு முன்னாடி சுக்கு வா சுக்குன் பெற்ற வாவோ அல்லது தாவுக்கு முன்னாடி சுக்குன் பெற்ற யாவோ நிகழ்ந்தால் அதை தாவாக மாற்ற வேண்டும்.
அப்ப சட்டம் என்ன? இஃப்திஆல் வசன்ல, இந்த இஃப்தால வசன் தானே இது. இப்ப இஃப்தால வசன்ல இந்த தா இருக்குல்ல, அதிகப்படியான தா, இந்த தாவுக்கு முன்னாடி சுக்குன் பெற்ற வாவோ சுக்குன் பெற்ற யாவோ நிகழ்ந்தால் அந்த வாவையோ யாவையோ தாவாக மாற்றி இதுகாம் செய்யணும். இதுகாம் செஞ்சு ஆஹ் இங்க தாவா மாத்தினா என்ன வரும்? இத்தசலன்னு வருமா? அது இதுகாம் செஞ்சு தனித்தனியா எழுதாம ஒரே எழுத்தா எழுதி ஷத்து செஞ்சு படிக்கணும். அதான் சட்டம். அப்ப வசலவுக்கு நம்ம இஃப்தால வசன் எடுத்தால் இவ்தசலன் படிக்கக்கூடாது, இத்தசலன் தான் படிக்கணும். இவ்தசல அசல் அப்படிதான் வரணும். ஆனா இத்தசலன் தான் படிக்கணும். அதான் சட்டம் என்ன? அந்த இஃப்தால வசன்ல தாவுக்கு முன்னாடி இந்த வாவோ யாவோ நிகழ்ந்தா என்ன செய்யணும்? அதை தாவாக மாற்ற வேண்டும். அதனால அதை தாவா மாத்தி இதுகாம் செஞ்சு இத்தசல இத்த அப இத்தசரன் நம்ம மாத்திட்டோம். சரியா? அப்ப அதான் இன்னைக்கு இன்னைக்கு பாடம் இது மட்டும்தான், சின்ன பாடம் தான். இந்த ஒரு ஃபேலு அதை இஃப்தால வசன்ல மாத்தும் பொழுது இந்த தாவுக்கு முன்னாடி சுக்குன் பெற்ற வாவாகவோ தாவுக்கு முன்னாடி சுக்குன் பெற்ற யாவாகவோ நிகழ்ந்தால் அதை தாவாக மாற்றி இதுகாம் செஞ்சு ஓதணும். இப்போ வாவையும் யாவையும் தாவா மாற்றக்கூடியது ஒரே ஒரு நிலைமைதான். வாவையும் யாவையும் தாவாக மாற்றக்கூடியது ஒரே ஒரு சட்டம் தான். இஃப்தால வசன்ல தாவுக்கு முன்னாடி நிகழ்ந்தால் அந்த தா வாவை யாவையும் தாவா மாத்துறோம், அவ்வளவுதான். வாருங்கள் பாடத்திற்குள் போவோம். ஐந்தாவது பாடம் கல்புல் வாவி வல்யா இ தாஅன், வாவையும் யாவையும் தாவாக புரட்டுவது. அலம்சிலா உதாரணம், உதாரணங்கள். முதலாவது வசல இவ்தசல இத்தசல. இப்ப வசலனா சேர்ந்தான், இத்தசலனா சேர்ந்தது. அப்ப வஅப ரெண்டாவது உதாரணம், வஅப உபதேசித்தான், அதுக்கு என்ன வரணும்? இவ்தஅபான்னு வரணும். அது எப்படி மாறிச்சு? இத்தஅத உபதேசம் பெற்றான். அப்ப எசர லேசானது, இதுக்கு எப்படி வரணும்? இஃப்தால ஈ இத்தசர அப்படின்னு வரணும். அது இத்தசரன் மாறிடுச்சு, லேசானது. இப்ப அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்கள் பஹஸ் செய்வோம். நாம் சொன்னதை தான் நீங்க பஹஸில் உள்ளது. வாருங்கள் பார்ப்போம். ம் ஃபர்ஸ்ட் பாருங்க, அல் பஹசு ஆய்வு. லதைனா நம்மிடத்தில் இருக்கிறது ஃபேலுன் சுலாசியும், சுலாசி முஜர்ரத், சுலாசி ஃபேல் இருக்கிறது, மூன்று எழுத்தை சார்ந்த எழுத்து ஃபேல் இருக்கிறது. அவ்வளுஹு அந்த சுலாசி ஃபேலின் ஆரம்பமாகிறது வாவுன், வாவோ அவ் யாவுன் அல்லது யாவாகவோ இருக்கிறதே, அத்தகைய ஃபேல் சுலாசி நம்மிடத்தில் இருக்கிறது. அப்ப ஆரம்பத்துல எல்லாத்துலயும் வாவு யா தானே இருந்துச்சு.
அப்படிதானே? வாவோ அல்லது யாவோ ஆரம்பத்தில் இருக்கும். அப்ப அந்த ஃபேலின் ஆரம்பமாகிறது வாவும் அவ் யாவும், வாவோ அல்லது யாவோ இருக்குமே, அத்தகைய சுலாசியான ஃபேல் நம்மிடத்தில் இருக்கிறது. மிஸ்லு உதாரணம் வசல வ யசர வ வசல இன்னும் எசரை போன்று வாவ் அல்லது யா இருக்குமே, அதோடைய ஆரம்பம் வாவியா இருக்குமே, அத்தகைய ஃபேல் சுலாசி நம்மிடத்தில் இருக்கிறது. அரதுனா இன்னும் நாம் நாடினோம், அன் நுபுனிய அமைப்பதற்கு. அப்ப நாம் அமைப்பதற்கு மின்ஹு அந்த ஃபேல் சுலாசி இருக்குல்ல, அந்த ஃபேல் சுலாசி வாவியாவை வச்சு ஆரம்பிச்ச, வாவோ அல்லது யாவோ வச்சு ஆரம்பிச்ச அந்த ஃபேல் சுலாசியிலிருந்து நாம் அமைப்பதற்கு நாடினோம். அலா சீரதி இஃப்தஅல, இஃப்தஅல வசனின் பிரகாரம் நாம் அந்த ஃபேலிலிருந்து அமைப்பதற்கு நாடினோம். அலம் யகுனில் கியாசு அந்த கூல யுத்தசல வ ஈதசர. ஒப்பாகுவது, கியாஸ்னா ஒரு விஷயத்தை பார்த்து இன்னொரு விஷயம் அப்படியே ஒப்பாகுதல், ஒப்பாக்குவது. இப்ப கியாசின்படி ஒப்பாய்வு செய்வதுன்னு அர்த்தம். இப்போ ஒப்பாய்வு செய்தால் வசலவுக்கு வசலவோட ஒப்பாய்வு செய்தால் அதே வாவு சாதலாம் தானே வரணும். அப்ப ஒப்பாய்வு என்பது ஆகி இல்லையா? அந்த கூட நீ சொல்வதாக யுத்தசல வ ஈத்தசர. அப்ப யூத்தசல இன்னும் ஈத்தசர என்று நீ சொல்வதாக ஒப்பாய்வு ஆகி இல்லையா? ஒப்பாய்வு செஞ்சா என்ன செய்யணும்? ஆஹ் யுத்தசல என்று ஈத்தசல நீ சொல்வதானே ஆகணும். அப்படி ஆகி இல்லையா? நஅம் ஆம், ஹாதா இதுதான், ஹுவ அல் கியாஸ் ஒப்பாய்வாகும். ஆம் இதுதான், எது? இந்த யூத்தசல ஈத்தசல தான் ஹுவல் கியாஸ், அதுதான் ஒப்பாய்வாக இருக்கும். வலாக்கின் அப்போ ஒப்பாய்வின் சட்டத்தின்படி என்னதான் இருக்கணும்? யூத்தசல ஈத்தசல தான் இருக்கணும். வலாக்கின் என்றாலும்
அல் அரபு.
அரபியர்கள் லம் தகுல் கூறவில்லை, ஹாதா இந்த ஒப்பாய்வின் சட்டத்தின்படி யூத்தசல ஈத்தசர, ஹாதானா இது யூத்தசல ஈத்தசர என்று கூறவில்லை. வல் காலத் மாறாக அரபியர்கள் கூறினார்கள், இத்தசல வ இத்தசர என்று கூறினார்கள். இப்போ ஒப்பாய்வின்படி யூத்தசல, ஒப்பாய்வின் சட்டத்தின்படி யூத்தசல ஈத்தசர தான் வரணும் கியாசின்படி. அப்ப அதை என்ன சொன்னார்கள் அரபியர்கள்? இத்தசல வ இத்தசர என்று கூறினார்கள். பி கல்பில் வாவி வல் யாஇ தாஅன், வாவையும் இன்னும் யாவையும் தாவாக புரட்டுவதை கொண்டு கூறினார்கள்.
இன்னும் வ இத்காமி ஹாதிஹி தாஇ ஃபி தாஇ இஃப்தஅல, இஃப்தஅல உடைய தாவிலே, இஃப்தஅல உள்ள இந்த தா இருக்குல்ல, அப்ப இஃப்தஅல என்ன இருக்கு? இது மட்டும் தான் தாவா இருக்கு. இப்ப இஃப்தஅல உடைய தாவிலே இந்த தா, இந்த தானா எது? இப்ப மாத்தணும்ல, வாவியாவை தாவா மாத்தணும்ல, அந்த தா, இந்த தாவை இதுகாம் செய்வதை கொண்டு இத்தசல இத்தசர என்று கூறினார்கள். அப்ப இஃப்தாலுடைய தாவிலே இந்த தா, இந்த புற இப்ப மாத்தணும்ல வாவியாவை தாவை, அந்த தா, இந்த தாவை இதுகாமாக புரட்டுவதை கொண்டு இத்தசல இத்தசல என்று கூறினார்கள். வஹாதல் இஅலாலு, இன்னும் இந்த இஅலால் ஆகிறது கமா ஹசல ஃபில் ஃபஅலி, ஃபஅலிலே உண்டான ஒன்றை போல, அல்லது எத்தகைய ஃபஅல் அலா சீகத்தி இஃப்தஅல, இஃப்தஅல சீகாவிலே அந்த அமைப்பிலே. இப்ப இஃப்தஅலன்றது மாலி தானே, இஃப்தஅலவுடைய சீகாவிலே இருக்கிறதே அத்தகைய இந்த ஃபஅலிலே உண்டானதை போல யஹ்சுலு உண்டாகும் ஃபி மஸ்தரிஹி அதனுடைய மஸ்தர், இந்த ஃபஅல் இருக்குல்ல இஃப்தஅல சீகாவில இருக்கக்கூடிய இந்த ஃபஅலின் மஸ்தரிலேயும் உண்டாகும். முஸ்தகாத்திஹி அதனுடைய முஸ்தக்குகள் பிளந்தெடுக்கப்படவைகள் எல்லாமே. அப்ப இங்க மாத்தணும்னா வெறும் இத்தசல மட்டும் வராது, மாலி இது இஃப்தால மாலி தானே, இதுல வரக்கூடிய எல்லா வசம் இஃப்தஅல இஃப்தஇலு இஃப்திஆலன் ஃபஹுவ முஃப்தஇலுன். அப்ப இஃப்தஅலா இருக்கட்டும், இஃப்தஇலு முலாரியா இருக்கட்டும், இஃப்திஆல் மஸ்தரா இருக்கட்டும், அதுல இருந்து அந்த மஸ்தரிலிருந்து பிளந்தெடுக்கப்படுபவைகள் எல்லாமே முஃப்தஇல்னு வரணும். அப்ப என்னன்னா இத்தசல, அதே போல முலாரி எத்தசிலு, அதுல யௌத்தசிலுன்னு மாத்திரக்கூடாது, அங்கேயும் வாவு இல்லாம தா வச்சுதான் மாத்திதான் படிக்கணும். இத்தசல எத்தசிலு இத்திசால், மஸ்தர் எப்படிதான் வரும்? இத்திசால் தான் வரும், இவுத்திசால்னு படிச்சிடக்கூடாது. அப்ப இத்திசால் முத்தசிலும், முஃப்தஇலுன் இஸ்மு ஃபாயில் படிக்கும்போது ஆஹ் மூத்தசிலும் மறுபடியும் மாத்திரக்கூடாது, முத்தசிலும் தான். அப்ப வெறும் இந்த இஃப்தால மாலி சீகாக்கு மட்டும், இஃப்தால சீகாவில் இருப்பதுக்கு மட்டும் இந்த சட்டம் கிடையாது. எக்ஸுல் இது உண்டாகும் ஃபி மஸ்தரிஹி, இந்த இஃப்தாலோதனுடைய மஸ்தரான அதிலேயும் உண்டாகும், முஸ்தகாத்திஹி இன்னும் அந்த மஸ்தரின் முஸ்தகாத்துகள் பிளந்தெடுக்கப்பட்டவைகள் அனைத்திற்கும் உண்டாகும். க இத்திசால், இது மஸ்தருக்கு உதாரணம், இத்திசாலை போல. இப்ப இத்திசா ஒண்ணுக்கு மட்டும் உதாரணம் காட்டுறாங்க. அப்ப இவ்திசாலில க இத்திசாலின் வ முத்தசிலின் முஸ்தகாத்துகள், அதோடைய முத்த முஸ்தகாத் தான் இஸ்மு மஃஊல், இது முத்தசிலு முத்தசிலின். அப்ப இஸ்மு ஃபாயில் இது. இப்ப இஸ்மு மஃஊலா படிச்சா முத்தசலுன்னு வரும். அது ஏதோ ஒரு உதாரணம், எது வேணா இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃஊல் எல்லாமே இஃப்திஆல் வசன் தானே.
அப்ப இது வந்து மஸ்தருக்கு உதாரணம். முத்தசில் என்பது இஸ்மு ஃபாயில் முஸ்தகாத்துக்கு உதாரணம். இத்திசாலை போன்று, முத்தசிலை போன்று. அப்ப வெறும் இந்த வசன் சீகாக்கு மட்டும் மாறாது, மாலியில மட்டும் மாறாது, இந்த வசன்ல வரக்கூடிய எல்லாத்துக்கும் மாறும். எஃப்தா மாலி, முலாரி, ஆஹ் இஸ்மு ஃபாயில், இஸ்மு மஃபூல், மஸ்தர் என்று எல்லாத்திற்கும் மாறும்னு சொல்ல வராங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப சட்டம் மிகவும் எளிதானது. இஃப்தால வசன் அந்த தாவுக்கு முன்னாடி வாவோ யாவோ சுக்குன் பெற்றால் அந்த வாவ் யாவை என்ன செய்ய வேண்டும்? அந்த தாவாக மாற்றி இதுகாம் செய்து நாம் கூற வேண்டும். அது மட்டுமன்றி இது வந்து மாலிக்கு மட்டும் இல்லை, மாலிக்கு மட்டும் குறிப்பிட்ட சட்டம் இல்லை. அந்த வசனில் வரக்கூடிய இஃப்தால என்றால் அதை போன்று வரக்கூடிய மாலி, முதாரி, மஸ்தர், இஸ்மு ஃபாயில், இஸ்மு மஃபூல், அந்த வார்த்தையில் வரக்கூடிய எல்லா முஸ்தகாத்துகளும் பிளந்தெடுக்கப்படுபவைகள் எல்லாத்திற்கும் ஆஹ் இதே சட்டம்தான். வாவை யாவை என்ன செய்ய வேண்டும்? தாவாக மாற்றிதான் ஓத வேண்டும். வாருங்கள் காயிதா சட்டம் பார்ப்போம். அல் பதிமூன்றாவது சட்டம். மொத்தமாக இந்த கித்தாபை ஆரம்பித்து இதுவரை பன்னெண்டு சட்டம் முடிந்து விட்டன. இது பதிமூன்றாவது சட்டம். இதா வகாத்தில் வாவு அவில் யாஹு கபுல தாஇ இஃப்திஆல். இஃப்திஆலுடைய தாவுக்கு முன்னால் வாவோ அல்லது யாவோ நிகழ்ந்தால், இந்த தா இந்த இருக்குல்ல இஃப்தியால இருக்கக்கூடிய தா, இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வாவோ யாவோ நிகழ்ந்தால், வமா தசர்ரஃப மின்ஹு என்னும் இந்த இஃப்திஆலில் இருந்து சர்ஃபு பெறக்கூடிய ஒன்றுக்கு முன்னால், இஃப்திஆல் என்னும் அதிலிருந்து சர்ஃபு பெறக்கூடிய ஒன்றின் தாவுக்கு முன்னால். இப்ப இந்த மா வந்து இந்த இஃப்தியால போய் அத்துஃப் வைக்கணும். இது மாத்தூஃப் பீஹி, இது மாத்தூஃப் அலிஹி. அப்ப இஃப்தியாலுடைய தா இன்னும் அந்த இஃப்தியாலில் இருந்து சர்ஃபு பெறக்கூடிய ஒன்றின் தா. அப்ப சர்ஃபு பெறக்கூடியதுன்னா இந்த சர்ஃபு வரக்கூடியது இஃப்தஅல இஃப்தஇலு இஃப்திஆல் ஃபஹுவ முஃப்தஇலுன் உஃப்துஇல யுஃப்தஅலு, இதெல்லாம் அதோடைய சர்ஃபு. இந்த இஃப்தியாலுடைய சர்ஃபு தான் எல்லாமே. அப்ப அந்த அந்த சர்ஃபு பெறக்கூடிய எல்லாத்துடைய அந்த ஒன்றின் தாவுக்கு முன்னால் வாவோ அல்லது யாவோ நிகழ்ந்தால் துக்குலபு தாஅன், அந்த வாவோ அல்லது யாவோ தாஅன் தாவாக புரட்டப்படும். அப்ப இஃப்திஆல் வசன், இஃப்தியால் மட்டும் இல்ல, அதுல வரக்கூடிய எல்லா சர்ஃபும் எல்லா சர்ஃபுடைய தாவுக்கு முன்னால் யா நிகழ்ந்தால் அது வாவ் நிகழ்ந்தால் அந்த தாவாக புரட்டப்படும். அந்த வாவோ அல்லது யாவோ தாவாக புரட்டப்படும். அல்ஹம்துலில்லாஹ், காயிதா பார்த்து விட்டோம். வாருங்கள் தம்ரீனாத்துகளை தொடர்ந்து காண்போம். வாருங்கள் இந்த பாடத்தின் தம்ரீனாத்துகள்.
பயிற்சிகளை காண்போம். முதலாவது பயிற்சி, இப்னில் அஃஆலல் ஆத்தியத்த, பின்வரக்கூடிய ஃபேல்களை அமை, அலா சீகத்தி இஃப்தஅல, இஃப்தஅல என்ற சீகாவின் அடிப்படையில் அமை. இப்ப சீகா எப்படி இருக்கணும், அதோடைய வடிவமைப்பு எப்படி இருக்கணும், இஃப்தஅல மாதிரி அந்த வடிவமைப்பு இருக்கணும். வபையின் இன்னும் விளக்கு, மா ஹதச ஃபீஹா மினல் இஅலாலி, அந்த ஃபேல்களிலே உண்டான ஒன்றை விளக்கு. மினல் இஅலாலி, இஅலாலிலிருந்து அந்த ஃபேல்களிலே உண்டான ஒன்றை நீ விளக்கு. இப்ப என்ன செய்யணும், கீழே வர ஃபேலெல்லாம் இஃப்தால வசன்ல அமைக்கணுமா, அமைச்சிட்டு அதுல என்ன ஏலால் ஏற்பட்டுச்சுன்றதை நம்ம விளக்கணுமா. பாப்போமா. வசஃப வர்ணித்தான், வஅத வாக்குறுதி கொடுத்தான், வசம அடையாளமிட்டான், வஷம பச்சை குத்தினான், வசன இடை போட்டான். எடை போட்டான்னா தராசை வச்சு எடை போடுவாங்களா, அப்ப எடை போட்டான். அப்ப இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சு. இதை இஃப்தால சீகால அமைப்போம், அதுல என்ன உண்டாச்சுன்றதை பார்ப்போம் வாருங்க. இப்ப முதல் தம்ரி வசஃப, அது இஃப்தால வசன்ல இத்தசஃப அப்படின்னு வரும். இப்ப வசஃப இத்தசஃப அதோடைய சீகா இஃப்தால சீகா இப்படிதான் வரும். அப்ப ஏன் நம்மளுக்கு தெரியும் இவ்தசஃபன்னு வரணும்? கியாசின் படி ஒப்பாய்வு செஞ்சா என்ன செய்யணும், இதோட ஒப்பாய்வு செய்யும் பொழுது இவ்தசஃபன் வரணும். ஆனா இத்தசஃபன் மாறிச்சியா? இஃப்தால சீகாவின் தா இருக்குல்ல, இந்த தாவுக்கு முன்னாடி வாவ் நிகழ்ந்துட்டனால அந்த வாவை தாவா மாத்திட்டோம். அஸ்லுஹா அந்த இத்தசஃப என்ற வார்த்தையின் அசலாகிறது இவ்தசஃப. வகாத்தில் வாவு ஃபாஅன், வாவ் நிகழ்ந்து விட்டது, ஃபாஅன் ஃபா கலிமாவாக நிகழ்ந்து விட்டது. நான் சொன்னேன்ல, முதல் எழுத்து ஃபா, ரெண்டாவது எழுத்து ஃபா கலிமா, ரெண்டாவது எழுத்து ஐன் கலிமா, மூன்றாவது எழுத்து லாம் கலிமா. அப்ப இங்க பாருங்க, இ உத்தசஃப இஃப்தஅல, அப்ப ஃபா ஃபா இஃப் இவ், இப்ப ஃபாவுடைய இடத்துல வாவ், அப்ப ஃபா கலிமாவுடைய இடத்தில் வாவ் நிகழ்ந்திருக்கு. அப்ப இந்த வாவ் ஃபா கலிமாவாக நிகழ்ந்து விட்டது. சீகதி இஃப்தஅல, இஃப்தஅலவுடைய அந்த சீகாவிற்கு ஃபா கலிமாவாக நிகழ்ந்து விட்டது. ஃபஉப்திலத், எனவே அந்த வா புரட்ட இப்தால் செய்யப்பட்டது, பகரமாக்கப்பட்டது. தா அன் தாவாக பகரமாக்கப்பட்டது. ஃபஉத்கிமத்தி தாஉ, இன்னும் அந்த பகரமாக்கப்பட்ட தா இதகாம் செய்யப்பட்டது. ஃபித்தாஇ, இந்த இஃப்தஅல உள்ள அந்த வசன்ல உள்ள தாவிலே இதுகாம் செய்யப்பட்டது. சரியா? அடுத்து பாருங்க, வஅத, வஅதக்கு என்ன வரணும்? இவ்தஅத தானே வரணும். அப்ப இதே தான் மேல சொன்ன எல்லாமே ஒரே காரணம் தான். தாவுக்கு முன்னாடி இஃப்தாலாவுடைய சீகால உள்ள தாவுக்கு முன்னாடி வாவ் நிகழ்ந்துருச்சு. அப்ப அதனால இத்தஅத, அந்த வாவை தாவா புரட்டி இதுகாம் செஞ்சு சத்து வச்சு இத்தஅதன்னு படிக்கணும். அப்ப இத்தஅத அஸ்லுஹா, அந்த இத்தஅத வார்த்தையின் அசலாகிறது இவ்தஅத. வகாத்தில் வாவு ஃபாஅன் லி சீகத்தி இஃப்தஅல, இஃப்தஅல உடைய சீகாவிற்கு ஃபா கலிமாவாக இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. இப்ப இந்த இடத்துல இஃப்தஅல ஃபா கலிமாவுடைய அந்த இடத்துல வாவ் நிகழ்ந்திருக்கு. அப்ப ஃபா கலிமாவாக இஃப்தஅலவுடைய சீகாவுக்கு ஃபா கலிமாவாக இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. ஃபஉப்திலத் தாஅன் ஃபஉப்திலத் தாஅன். எனவே அந்த வாவ் புரட்ட இப்தால் செய்யப்பட்டது, பகரமாக்கப்பட்டது. தாஅன் தாவாக பகரமாக்கப்பட்டது. ஓதிரிமதி தாஉ ஃபித்தாஇ, தா இதுதான் செய்யப்பட்டது, இணைக்கப்பட்டது. ஃபித்தாஇ அந்த தாவிலே. இது வந்து இஃப்தாலில் உள்ள தா, இது வந்து அந்த மாற்றப்பட்ட தா. அப்ப அந்த மாற்றப்பட்ட தா அந்த இஃப்தி இஃப்தாலில் உள்ள அந்த தாவிலே இதுதான் செய்யப்பட்டது. இப்ப இங்க மாத்திட்டோம்னா இத்தா தானே இருக்கும். அப்ப ரெண்டு தா போடாம ரெண்டுத்தையும் சேர்த்து இணைக்கப்பட்டது. அதனால சத்து வச்சு இத்த அதன் படிச்சு. சரியா? அடுத்து பாருங்க, அடுத்து பா அடுத்து பாருங்க. வசம இத்தசம, இதோட இஃப்தஅல வசன் இத்தசம. அஸ்லுஹா இந்த வார்த்தை நசலாகிறது, இத்தசமனுடைய வார்த்தை நசலாகிறது. இவ்தசம கியாசின் படி அப்படிதானே வரணும். இதோட ஒப்பாய்வு செஞ்சா இதுக்கு இவ்தசம தான் வரணும். வகஅத்தில் வாவு ஃபா அன் லி சீகத்தி இஃப்தஅல, இஃப்தஅலவுடைய சீகாவுக்கு ஃபா கலிமாக வாக இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. இஃப் இவ், அப்ப ஃபா கலிமாவுடைய இடத்துல ஃபா கலிமாவாக வாவ் நிகழ்ந்திருக்கு. ஃபஉப்திலத் தாஅன், எனவே அந்த வாவ் பகரமாக்கப்பட்டது. தாஅன் தாவாக. ஓதிரிமதி தா உ, இந்த பகரமாக்கப்பட்ட தா இணைக்கப்பட்டது. ஃபில் தாஇ, அந்த இஃப்தாலில் உள்ள தாவிலே இணைக்கப்பட்டது. வஷம, இதோட இஸ்ம இஃப்தால சீகா இத்தஷமன் வரும். ஏன் அஸ்லுஹா இந்த இத்தஷம என்ற வார்த்தை நசலாகிறது. இவ்தஷம. வகஅத்தில் வாவு ஃபா அன் சீகத்தி இஃப்தஅல, இஃப்தஅலவுடைய சீகாவுக்கு ஃபா கலிமாவாக இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. இஃப்தஅல அதே வடிவ அதே வடிவத்துல தான் இருக்கு. இவ்தஷம, இப்ப அது வா வந்து எங்க நிகழ்ந்திருக்கு? ஃபா கலிமாவுடைய இடத்துல நிகழ்ந்திருக்கு. அதனால ஃபஉபதில தாஅன், எனவே தாவாக அந்த வா பகரமாக்கப்பட்டது. ஃபஉத்கிமத் அத்தாஉ ஃபித்தாஇ, அந்த தா பகரமாக்கப்பட்ட தா அந்த இஃப்தாலுடைய தாவிலே இதுகாம் செய்யப்பட்டது, இணைக்கப்பட்டது. இப்ப அவ பகரமாக்கிட்டு தாவா மாத்திட்டு ரெண்டுத்தையும் என்ன செஞ்சிட்டோம்? இதுகாம் செஞ்சு இத்தசமன் படிச்சோம். அடுத்து பாருங்க, வசன, இதோட இஃப்தால வசன் இத்தசனன்னு வரும். அஸ்லுஹா இந்த வார்த்தை நசல், இந்த இத்தசன என்ற வார்த்தை நசல் ஆகிறது இவ்தசன. வகாத்தில் வாவு ஃபா அன் சீகத்தி இஃப்தஅல, இஃப்தஅலவுடைய சீகாவுக்கு ஃபாவாக ஃபா கலிமாவாக இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. இவ்தசன இருக்க இந்த வாவ். அப்ப இஃப்தஅல இவ்தசன, அப்ப அதோடைய சீகா தானே. அப்ப அதுல இஃப் ஃபாவுடைய இடத்துல வாவ் நிகழ்ந்துருச்சு, ஃபா ஃபா கலிமாவாக நிகழ்ந்திருக்கு. அதனால ஃபஉப்திலத் அன், அந்த வாவ் பகரமாக்கப்பட்டது, தாவாக பகரமாக்கப்பட்டது. ஒதுகமத்தி தாஉ ஃபித்தாய், அந்த இஃப்தாலுடைய தாவிலே இந்த பகரமாக்கப்பட்ட தா இதுகாம் செய்யப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இது முடிந்து விட்டது. வாருங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த தம்ரீன்களை தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.